உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். திரை பொக்கிஷம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில் ஏற்கனவே வெளியாகி வெற்றி பெற்ற படங்களை பற்றிய சில சுவையான தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன்.
thangapathakkam நடிகர் திலகத்தின் திரை வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க மைல்கல் இந்த படம் என்று சொல்லலாம். 1974ஆம் ஆண்டு ஜூன் 1ஆம் தேதி வெளியானது இந்த படம். 50 வருடம் நிறைவு செய்த இந்த படத்தை பற்றி சில தகவல்கள். 1974ஆம் ஆண்டு சிவகாமியின் செல்வன், தாய் வாணி ராணி, என் மகன் அன்பை தேடி, தங்கப்பதக்கம் என்று நடிகர் திலகத்தின் 6 படங்கள் வெளியானது. இதில் முதன்மை பெற்ற படம் தங்கப்பதக்கம். இந்த படத்தோட கதை நமக்கெல்லாம் தெரியும். ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரி, அவருடைய மகன் சட்டத்துக்கு எதிராகவே செயல்படுறவன். கடைசியில் நாட்டின் ரகசியத்தையே வெளிநாடு விற்க துணியும் போது அந்த மகனை கடமைக்காக சுட்டு கொன்று தங்கப்பதக்கத்தை பெறுகிறார் ஹீரோ. இதுதான் கதை. இந்த கதை உருவானது ஒரு வித்தியாசமான விஷயம். இயக்குனர் மகேந்திரன் இயக்குனர் முன்பாக கதை வசனத்தாக பல படம் பணியாற்றியிருக்கிறார். அப்படி ஒரு முறை ஒரு பத்திரிகை அட்டைப்படத்தில் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கம்பீரமாக நிற்கின்ற ஒரு போட்டோவை பார்த்தவுடன் அதை வைத்து ஒரு கதை செய்யலாம் என்று அவருக்கு கதை உருவானது. அதே சமயத்தில் அவர் நண்பரான செந்தாமரை நாடகத்திற்கு ஒரு கதை வேண்டும் என்று மகேந்திரனை கேட்க அதை கதையாக உருவாக்கி மகேந்திரன் செந்தாமரை கொடுத்தார். செந்தாமரை நாடகமாக நடத்தி கொண்டிருந்தார். நடிகர் திலகம் அந்த நாடகத்தை பார்த்தவுடன் இதை சிவாஜி நாடகம் மன்றம் மூலமாக நானே சொந்தமாக போடலான்னு இருக்கேன், அதனால் நான் நாடகத்தை வாங்கிக்கிறேன்னு அவர் வாங்கிட்டார். இந்த கதை thangapathakkam என்ற பெயரில் நாடகமாக பலமுறை மேடையேறியது. நாடகத்துக்கு கிடைத்த வரவேற்பு பார்த்த நடிகர் திலகமும் அவருடைய ஆஸ்தான இயக்குநரான பி மாதவனும் இதை படமாக தயாரிக்கலாம் என்று முடிவு செய்து சிவாஜி புரொடக்ஷன் மூலமாக thangapathakkam என்ற பெயரில் படமாக தயாரித்தார்கள். இந்த படத்தில் நடிகர் திலகத்தோடு KR Vijaya அவர்கள், Srikanth, Pramila, V K. Ramasamy, major Sundararajan, RS Manohar, Surulirajan, பத்திரிகையாளரும் நடிகருமான so Manorama போன்றோர் நடித்திருந்தார்கள். சிவாஜியின் பல வெற்றி படங்களை பின்னால் இயக்கிய கே. விஜயன் இந்த படத்தில் போலீஸ் அதிகாரியாக நடித்திருந்தார். இந்த படத்துக்கு இசை எம்.எஸ். விஸ்வநாதன். பாடல்கள்லாம் பிரபலமான பாடல்கள். டுங்கிள் டுங்கிள் லிட்டில் ஸ்டார், நல்லதொரு குடும்பம், எல்லா பாடல்களை விட இன்றளவும் ரசிகர்களிடம் புகழ்பெற்ற பாடல் சோதனமே சோதனை போதுமடா சாமி என்ற பாடல். சிவாஜியோடு KR Vijaya எத்தனை படங்கள் வேலையாக நடித்தாலும் அதில் இந்த படம் குறிப்பிடத்தக்க படம் என்பது எல்லோரும் தெரிந்த விஷயம். பி மாதவன் சிவாஜி என்றாலே பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். ஏனென்றால் ஒவ்வொரு படங்களும் ஒவ்வொரு ஜானரில் இருக்கும். ஒரு இயக்குனரும் ஒரு நடிகரும் சேர்ந்து பல படங்கள் பயணிக்கும் போது சில படங்கள் அந்த ஒரே சாயலில் அமைவதை தடுக்க முடியாது. ஆனால் பி மாதவனும் நடிகர் திலகம் இணைந்த படங்கள் எல்லாமே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ராஜபாட் ரங்கதுரை, வியட்நாம் வீடு, ஞான ஒளி, பட்டிக்காடா பட்டணமா, அதனால் இந்த படம் எதிர்பார்ப்பு தூண்டிய படம். சிவாஜி அவர்கள் இதற்கு முன்பு ஒரு சில படங்களில் போலீஸ் அதிகாரி நடித்திருந்தாலும், இதற்கு பிறகு பல படங்களில் போலீஸ் அதிகாரி நடித்திருந்தாலும், போலீஸ் அதிகாரி வேடத்தில் நடிகர் நடித்திருக்கார் என்று சொன்னாலே இந்த படத்தின் தோற்றம் நம் மனக்கண்ணில் தோன்றுவதை தவிர்க்க முடியாது. இதுக்கு எப்பொழுதுமே சிவாஜி சார் போலீஸார் நடிக்கும்போது ராஜசேகர் அது போன்ற பேர் வைப்பாங்க. ஆனால் மகேந்திரன் வித்தியாசமாக சௌத்ரி என்ற பெயரை வைத்தார். வடமொழி பெயர் போல இருக்கிறது என்றாலும் ஒரு கம்பீரம் இருக்கிறது என்பதற்காக ஒத்துக்கொண்டார்கள். அவருடைய மகனான srikanth இடைவேளையின் போது முழுமையாக சிவாஜி எதிர்க்க தொடங்குவார். அதற்கு பிறகு அவரை அப்பா என்று கூப்பிட மாட்டார். SP sir, honest police officer, இப்படி ஏதாவது டைலாக் யோசிக்கும் போது அப்படி கண்டுபிடிக்கப்பட்டதுதான் மிஸ்டர் சௌத்ரி என்ற டைலாக். ஒவ்வொரு முறை srikanth சிவாஜியை மிஸ்டர் சௌத்ரி என்று அழைக்கும் போதே அந்த வித்தியாசம் ரசிகர்களுக்கு தெரியும். அப்பாவே பேர் சொல்லி கூப்பிட்றான் அப்படிங்கிறத விட அந்த கூப்பிட்ற ஸ்டைல் ரொம்ப பிரபலமானது என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். srikanth சிவாஜிக்கு தம்பியாக, தங்கை கணவனாக, மாப்பிள்ளையாக, நண்பனாக இப்படி பல கேரக்டர் நடித்திருந்தாலும் மகனாக நடித்தது இரண்டே படங்கள். ஒன்று வியட்நாம் வீடு, இன்னொன்று தங்கப்பதக்கம். முதலில் இரண்டு கேரக்டர் நடிகர் நடிக்கலாம் என்று கூட ஒரு யோசனை செய்யப்பட்டது. ஆனால் அந்த மகன் கேரக்டர் முழுமையான ஒரு வில்லனாக மக்கள் மத்தியில் தெரிய வேண்டும் என்றால் வேறொரு நடித்தால் சரியாக இருக்கும். சிவாஜியை நடிக்கும் பொழுது அவரை முழு வில்லனாக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று எல்லோரும் சொன்னதால் அந்த யோசனை கைவிடப்பட்டு srikanth தேர்வு செய்யப்பட்டார். srikanth திரையுலக வாழ்க்கையில் மிக முக்கியமான படம் இந்த தங்கப்பதக்கம். இந்த படத்தின் கதை நேர்மையான போலீஸ் அதிகாரி, அவருக்கு ஏற்படுகின்ற சோதனை என்ற இந்த கதை அமைப்பு இதற்கு பிறகு பல படங்களில் பலவிதமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த கதையை முழுமையாக இந்த படத்தை ஒற்றி எடுக்கப்பட்ட திரைக்கதையார் சத்யராஜ் நடித்த வால்டர் வெற்றிவேல். சத்யராஜே கடமை கண்ணை கட்டுப்பாடு படத்தின் வெற்றி விழாவில் இந்த படத்தில் சிவாஜி சார் நடிப்பு நல்லாயிருக்கும், kr Vijaya வச்சுட்டு சுமை தாங்கி சாய்ந்தால பாடுற பாட்டெலாம் அருமையாக இருக்கும் அப்படின்னு கொஞ்ச நேரம் பேசிட்டு, ஐயோ பாருங்கள் நேர்மையான போலீஸ் ஆஃபீஸர் வேணால் தங்கப்பதக்கத்துக்கு போயிட்டேன் நான் அப்படின்னு அவரே கலாய்ச்சிருப்பார். அந்த அளவுக்கு இந்த படம் எல்லோரும் தாக்கத்தை உண்டாக்கிய படம். அதே போல் இந்த படத்தில் காமெடி ஏரியாவை கணித்துக் கொண்டவர் cho.
நேர்மையான கான்ஸ்டபிள் சுந்தரமாகவும் அவருடைய தம்பி அயக்கத்தனமான அரசியல்வாதி வையாபுரியாகவும் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார் சோ. இதில் அரசியல்வாதி என்ற காட்சியெல்லாம் மிகவும் காமெடியாக இருக்கும். அண்ணாயிசம் என்ற கொள்கை அப்போது பிரபலமாக இருந்தது. அதை கிண்டல் பண்ணி அப்பாயிசம் என்று சொல்வார். எம்ஜிஆர், கலைஞர் என்று அப்பொழுது பிரபலமாக இருந்த எல்லா அரசியல்வாதிகளையும் கிண்டல் அடித்திருப்பார் சோ. அதே போல் வசனகர்த்தா மகேந்திரனுடைய வசனங்கள் மிகவும் பாராட்டப்பட்டது. குறிப்பாக சொல்லணும்னா srikanth தான் வேலை செய்கிற ஒரு கம்பெனியில் 2 லட்சம் பணத்தை திருடிடுவார். அதை கண்டுபிடிக்கிறார் சிவாஜி சார். ஒரு ட்ராமா மாதிரி செட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக srikanth உண்மையை வரவழைச்சி srikanth birthday அன்றைக்கி அவரை அரெஸ்ட் பண்ணுவார். ஒரு நாடகம் நடத்தி உன்னை நான் கைது பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ srikanth அவரை பார்த்து சொல்லுவார், இப்போ நீங்கள் நடத்துகிறது மட்டுமா நாடகம், எனக்கு தகப்பனாக இருந்ததே ஒரு நாடகம் அப்படின்னு சொல்லுவார். srikanth கேரக்டர் தன்னுடைய தந்தையை பற்றி எந்த மாதிரியான அபிப்பிராயம் வச்சுருக்கு அப்படிங்கிறத அந்த ஒரு டைலாக்ல மகேந்திரன் நமக்கு உணர்த்துவார். ரொம்ப அந்த டைலாக் ரசிக்கும்படியாக இருக்கும். அதே போல் srikanth arrest பண்ண பிறகு சிவாஜி சார் வீட்டுக்கு வருவார். மனைவி KR விஜயாவும் மருமகள் பிரமிளாவும் சோகமாக இருப்பாங்க. சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு நாளைக்கு சாப்பாடு உயிராக போயிடுன்னு கேட்பாங்க. அப்போ சிவாஜி சார் சொல்லுவார், இது வரைக்கும் நான் எத்தனையோ குற்றவாளி அரெஸ்ட் பண்ணியிருக்கேன், அப்போல்லாம் நீங்கள் சந்தோஷப்பட்டிருக்கீங்க. இப்போ வீட்டுக்குள்ளேயே குற்றவாளி அரெஸ்ட் பண்ணோன்னே என்னை எதிரி மாதிரி பார்க்குறீங்க. ஏன்னா குற்றவாளி உனக்கு மகன், உனக்கு கணவன், ஆனால் எல்லாரும் ஒரு விஷயத்தை மறந்துட்டீங்க, அவன் எனக்கும் மகன் தான் அப்படின்னு சொல்லி அப்படியே கண் கலங்குவார். இது போல் பல எமோஷனல் காட்சிகள். ஒரு பக்கம் எமோஷனல் சென்டிமெண்ட், தந்தை மகன் பாசம் போன்ற காட்சிகள் அப்படி அற்புதமாக போயிட்டுருக்கும். இன்னொரு பக்கம் நேர்மையான அந்த போலீஸ் அதிகாரி எந்த கட்டத்துலையும் நேர்மை தவறிடக்கூடாது அப்படின்னு ரசிகர்கள்லாம் அப்படி எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதை கடைசி வரைக்கும் அந்த கேரக்டரை கொண்டு போய் கரெக்டாக முடிச்சிருப்பாங்க. கதாசிரியர் இயக்குனரும் அந்த கேரக்டருக்கு தன்னுடைய அற்புதமான நடிப்பாற்றலால் உயிர் கொடுத்திருப்பார் நடிகர் திலகம். அதில் ஆச்சரியப்படுறது ஒன்றுமே இல்லை. அப்படி செய்ததால் தான் அவர் நடிகர் திலகம். அதனால் அந்த படம் இமாலய வெற்றி பெற்றது. அதே மாதிரி இன்னொரு வசனம் பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை KR Vijaya கிட்ட சிவாஜி சார் சொல்லுவார், காலம் பூரா உன் மகன் உன்னை சிரிக்க வைக்கலை, நானும் உன்னை சிரிக்க விடலை அப்படின்னு சொல்லுவார். இந்த மாதிரி நிறைய காட்சிகள், அந்த வசனங்கள் அந்த படத்துக்கு ஹைலைட்டாக அமைஞ்சுது. மகேந்திரன் பேட்டியில் கூட அற்புதமான காட்சிகள் அமைஞ்சது, அதனால் அற்புதமான டைலாக் வந்தது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஏற்கனவே சொன்ன மாதிரி மகேந்திர வசனம், திரைக்கதை, மாதவனுடைய அற்புதமான இயக்கம், அனைத்துக்கும் உயிர் கொடுக்கக்கூடிய அற்புதமான நடிகர்கள், எல்லோருக்கும் சிகரம் வைத்த சிங்கம் போன்ற சிம்மக்குரல் சிவாஜி சாரின் அற்புதமான நடிப்பு எல்லாம் சேர்ந்து ஒரு முழுமையான நிறைவான படம் பார்த்த திருப்தியை ரசிகர்களுக்கு உண்டாக்கியது. அதன் காரணமாக இந்த படம் இமாலய வெற்றி படமாக அமைந்தது. 50 ஆண்டு கடந்த நிலையில் இந்த படத்தை பணியாற்றிய பல கலைஞர்கள் இன்று நம்மிடையே இல்லை. நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள், மேஜர் சுந்தரராஜன் அவர்கள், srikanth அவர்கள், cho அவர்கள், RS Manohar அவர்கள், VK Ramasamy அவர்கள், மனோரமா ஆச்சி அவர்கள், இயக்குனர் பி மாதவன் அவர்கள், இசையமைப்பாளர் MS Viswanathan அவர்கள், கதாசிரியரும் பின்னால் இயக்குனரும் நடிகருமான மகேந்திரன் அவர்கள், இப்படி பலர் மறைந்துவிட்டார்கள். அந்த படத்தை பணியாற்றிய கலைஞர்கள் இன்று இருக்கக்கூடிய கலைஞர் என்று சொன்னால் KR Vijaya, Pramila இருவரை சொல்லலாம். இருந்தபோதிலும் இது போன்ற சாகாவரம் பெற்ற படங்கள் மூலமாக அவர் நம்மோடு வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். பொன் விழா ஆண்டில் இந்த வெள்ளி விழா படத்தை நினைவு கூறுவதில் மிகவும் பெருமைப்படுகிறேன்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.